Hello friends, welcome to F I B Creations. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தேர்ட்டி எயிட் இன்ச் அளவுடைய lining blouse cutting video தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முந்தி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் அனைவருக்கும் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போது அளவு ப்ளவுஸினுடைய பேக் பார்ட்டை திருப்பி போட்டு ஒரு அக்குள் சைட்லேருந்து இன்னொரு அக்குள் சைடு வரையிலும் இன்ச் டேப் வச்சு எவ்வளோ இருக்குன்னு அளந்து பார்த்தோன்னா அதுதான் நம்ம பின்பக்க சுற்றளவு பத்தொம்போது இன்ச்சஸ் இருக்குது. அதை நான் கஸ்டமரினுடைய பேர் எழுதி பின் அளவுகள்னு போட்டு அகலம்னு போட்டு எழுதி வச்சுக்கிறேன். பத்தொம்போது இன்ச்சஸ். இதை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம்னா தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் அளவோட அளவு வரும். இப்போ ஹைட்டை மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு ஷோல்டரில் இன்ச் டேப்பை வச்சு கரெக்டாக அந்த பேக் டாட்டினுடைய எண்டு வரையிலும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தோம்னா பன்னெண்டரை இன்ச்சஸ் இருக்குது. நானும் ஒரு அரை இன்ச்சஸ் சேர்த்து பதிமூணு இன்ச்சஸாக இறக்கம் வச்சுக்கிட்டேன். இப்போ பேக் நெக் எங்கே எக்ஸாக்டாக முடியுதோ அங்கே மேலே சோ ஸ்கேலை வச்சுட்டு மேலே ஷோல்டர்லேருந்து அந்த ஸ்கேல் வரையிலும் இன்ச் டேப் வச்சு அளந்துக்கோங்க. அதுதான் பேக் நெக்கினுடைய height five point five inches இருக்குது. இப்போது அக்குள் சைடு வந்து ஸ்லீவும் உடலும் ஜாயிண்ட்டாக இருக்கிற அந்த ஜாயிண்டிங்கில் ஸ்கேலை வச்சு மேலே ஷோல்டர்லேருந்து இந்த ஜாயிண்டிங் வரையில் உள்ள அளவு எடுத்துகிட்டு அதே மாதிரி இடுப்பு சுற்றளவையும் லெஃப்ட் அண்ட் ரைட் இந்த மாதிரி இன்ச் டேப் வச்சு அளந்து எடுத்துக்கோங்க. எடுத்து மெஷர்மெண்ட் பண்ணி எழுதியும் வச்சுக்கோங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கலை. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை திருப்பி போட்டு சுருக்கம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் நெக் எங்கே எக்ஸாக்டாக முடியுதோ அங்கே ஸ்கேலை வச்சு மேலே ஷோல்டர்லேருந்து ஹைட்டை வச்சு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் நெக்கும் அஞ்சரை இன்ச்சஸ் வருது. அதையும் நானும் எழுதி வச்சுக்கிட்டேன். ஃப்ரண்ட்டு கிராஸ் உயரம் எடுக்கிறதுக்கு மேலே ஷோல்டரை ரெண்டாக மடக்கி பிடிச்சி நிப்பிள் பாயிண்ட் வரையிலும் இந்த மாதிரி இன்ச் டேப்பை கொண்டு வந்துட்டு பட்டியும் அந்த மெயின் டாட்டும் எங்கே ஜாயிண்ட் ஆகிருக்குதோ அது வரையிலும் கொண்டு வந்து பாருங்கள் எவ்வளோ இருக்குது கிராஸ் உயரம்ட்டு. பத்தரை இன்ச்சஸ் இருக்குது. நான் அதையும் எழுதி வச்சுக்கிட்டேன். ஸ்லீவினுடைய ஹைட் வந்து செவன் இன்ச்சஸ் இருக்குது ரெடி அளவே, அதை எழுதிக்கிட்டேன். நாலே முக்கால் வந்து ஸ்லீவினுடைய கீழ் சுற்றளவு, அதையும் எழுதிட்டு அக்குள் சுற்றளவு எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அஞ்சே முக்கால் இருக்குது. அதையும் நான் மெஷர்மெண்ட் பண்ணி எழுதிக்கிட்டேன். இப்போது அக்குள் சுற்றளவு எப்படி நம்ம அளவெடுக்கிறது, உயரம் கம்மி பண்ணி ஆப்போசிட் சைடு எடுக்கிறதுன்னு இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு பார்த்தோம்னா மேலே ஷோல்டர் சென்டர்லேருந்து அந்த ஸ்கேல் வரையில் எவ்வளோ இருக்குதுன்னு உயரத்தை கணக்கிட்டுக்கலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியாட்டி டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போது நாலாக ஃபோல்டு பண்ணியிருக்கேன் லைனிங் கிளாத்தை. ரா எட்ஜஸாக மார்க்கிங் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போது அடித்து திருப்புறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் நான் கோடு போட்டுக்கிறேன். இப்போது அடித்து திருப்புறதுக்காக ஹாஃப் இன்ச்சஸ் விட்டதுக்காக கோடு போட்டோம் இல்லையா, அந்த கோட்டு மேலே இன்ச் டேப் வச்சு செவன் இன்ச்சஸ் வந்து ரெடி அளவு, ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் வந்து ஸ்டிச்சிங்க்காக மேலே தூக்கி மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போது அஞ்சே முக்கால் கூட ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்தோம்னா நமக்கு வந்து ஏழரை ஏழைகால் வரும். அந்த ஏழைகாலை நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி மார்க்கிங் பண்ணிக்கிறலாம். இது வந்து நம்ம ஸ்லீவினுடைய சுற்றளவு. இப்போ மேலேருந்து மூணு மூணு இன்ச்சஸ் வந்து கம்மி பண்ணி அந்த வளைவு கொடுக்கறதுக்காக நம்ம போட்டுட்டு ஒன்றரை இன்ச்சஸ் வந்து சீம் அலவன்ஸ்க்காக மார்க்கிங் பண்ணி இந்த மாதிரி பா கோடு போட்டு எடுத்து கர்வ் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம ரா எட்ஜஸை கட் பண்ணிவிட்டு ஸ்லீவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்லீவையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சீம் அலவன்ஸ்க்காக விட்டுற இடத்துல சிசர் கட் போட்டு சென்டர் சிசர் கட் போட்டு கீழே அந்த ஹாஃப் இன்ச்லையும் சிசர் கட் போட்டு நான் அடையாளப்படுத்திட்டு ஸ்லீவை இந்த மாதிரி விரித்து போட்டு அந்த குழிவான பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த சீம் அலவன்ஸ்க்காக விட்டு சிசர் கட்டை விட்டு தாண்டாதவாறு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பர்ஃபெக்டாக நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக் பார்ட் கட் பண்ணி எடுக்க போகிறோம். பேக் பார்ட் கட் பண்ணிடுறதுக்கு நம்ம ஸ்லீவ் வெட்டினது போக ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி கீழே எண்டில் நம்ம மார்க்கிங் பண்ண போகிறோம். ரா எட்ஜஸை ஃபஸ்ட்டு நான் மார்க்கிங் பண்ணிவிட்டு கீழே பட்டி ஃபோல்டு பண்ணுறதுக்காக நான் ஒரு ஸ்கேல் அளவு ஒன்றரை இன்ச் அளவு மார்க்கிங் பண்ணிவிட்டு ரெடி அளவு பதிமூணு இன்ச்சஸை நான் மார்க்கிங் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் தூக்கி மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போது ஸ்கேல் வச்சு நான் கோடு போட்டுக்கிறேன். இப்போது ஸ்டிச்சிங்க்காக விட்டதில் மார்க்கிங் பண்ணிவிட்டு ரெடி அளவுக்கும் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன் ஷோல்டரில். இப்போ வந்து நம்ம நெக்கினுடைய அளவையும் கழுத்தினுடைய அளவையும் எடுக்க போகிறோம். மொத்தம் ஆறு இன்ச்சஸ், நெக்கினுடைய அளவு மூணு இன்ச்சஸ், கழுத்து வெட்டு பாகம் வந்து மூணு இன்ச்சஸ் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம நெக்கினுடைய ஹைட் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ், அதையும் நம்ம மார்க்கிங் பண்ணி பாக்ஸ் போட்டுக்கிறலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்க முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் என்னால் முடியலை. ரொம்பவே உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நீங்கள் இதுக்காக நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிறீங்க. அன்சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள். நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் வீடியோ போட்டுறேன். இப்போ கர்வ் கொடுத்துக்கிட்டேன், நெக்கினுடைய கர்வு. இப்போ பாடியினுடைய அகலத்தை நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிடுவோம். ஒன்பதரை இன்ச்சஸ் வரும். ஒன்பதரை இன்ச்சஸ் கூட ஒன்றரை இன்ச்சஸ் சேர்த்தோம்னா நமக்கு வந்து பதினோரு இன்ச்சஸ் வரும். அதை நம்ம மார்க்கிங் பண்ணிவிட்டு இப்போது ஆம்ஹோல் ஹைட்டை நான் மார்க்கிங் பண்ணிக்கிறேன். ஆம்ஹோல் ஹைட் ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அந்த பாடியினுடைய அளவை இப்போ ஆம்ஹோலுக்கு நேராக மார்க்கிங் பண்ணியிருக்கேன். நம்ம ஏற்கனவே கீழே இறக்கி மார்க்கிங் பண்ணதை மேலே ஆம்ஹோல் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி மார்க்கிங் பண்ணி ஆம்ஹோல் பாக்ஸ் போட்டுட்டு சைடில் சீம் அலவன்ஸுக்காக மார்க்கிங் போட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஆம்ஹோல் வளைவு கொடுத்துருவோம். ஆம்ஹோல் வளைவு இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. டார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு நெக்கினுடைய வளைவையும். இப்போ ரா எட்ஜஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம் பேக் பார்ட்டை.
இப்போ பர்ஃபெக்டாக நம்ம பேக் பார்ட் கட் பண்ணியாச்சு. அந்த ஸ்லீவ்லையும் கீழே பட்டி போடுறதுக்கும் சிசர் கட் போட்டு அடையாளப்படுத்திட்டு ஃப்ரண்ட்டோட கிராஸ் உயரத்தை நான் அளந்து எடுத்துக்கிட்டேன். பதினோரு இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்போது நான் ஃப்ரண்ட் பார்ட் வந்து மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ண போகிறேன். இப்போது இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. இது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸுங்கிறதுனால கிராஸாக போட்டிருக்கேன். ஒரு சிலர் வந்து கிராஸுக்கும் ஸ்ட்ரைட் கட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். இப்போது சுற்றிலும் நம்ம இருக்கிற அளவை ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணிக்கிடுவோம். ஸ்லீவ் பக்கம் ஒரு ரெண்டு இன்ச் வரையிலும், அதே மாதிரி நெக் பக்கமும் ஒரு ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச் வரையிலும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டு அடையாளப்படுத்திக்கோங்க நெக்கினுடைய அளவை. இப்போது ஸ்லீவினுடைய வளைவையும் கொடுத்துட்டு அந்த சிசர் கட்டையும் நான் அடையாளப்படுத்திக்கிறேன் ஸ்லீவில். இப்போது ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மெஷர்மெண்ட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக விட்டுட்டு நான் மார்க்கிங் பண்ணுறேன். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸ் தான் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் மாதிரி தெரியும், சிக்ஸ் இன்ச்சஸ் வைக்கலை. இப்போது நான் ஃப்ரண்ட் நெக்குக்கு கர்வ் கொடுத்துக்கிறேன். இப்போது ஸ்லீவில் அந்த குழிவான பகுதியை நான் கட் பண்ணி சாரி ட்ரா பண்ணிக்கிறேன். இப்போது ஒன்றரை இன்ச்சஸ் வந்து கிராஸ் உயரத்தில் ஹூக் சைடும் சைடு ஜாயிண்ட்டின் பக்கமும் தூக்கி மார்க்கிங் பண்ணி வளைவு கொடுத்துக்கிறேன். இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக் பக்கம் ஒரு கால் இன்ச் வந்து உள்ளடக்கி இருக்கிற மாதிரி கிராஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து பேக் பார்ட்டை போட்டு பே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை இந்த மாதிரி பட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோல்டிங் பண்ணி பேக் சைடோடனுடைய எண்டும் இந்த பட்டிக்காக எடுத்திருக்க கிளாத்தினுடைய எண்டும் சரிசமமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரண்ட்டோ ஃப்ரண்ட் பார்ட்டை தூக்கி மேலே சுருக்கம் இல்லாமல் ஷோல்டர்லேருந்து கரெக்டான முறையில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃப்ரண்ட்டு கிராஸினுடைய வளைவை மார்க்கிங் பண்ணி எடுத்துட்டு சைடில் ஒரு ஒன் இன்ச்சஸ் கம்மி பண்ணி மார்க்கிங் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மார்க்கிங் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பட்டி வந்து ஏற்ற இறக்கம் வராது. இப்போ வந்து ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் தூக்கி மார்க்கிங் பண்ணி பட்டியை நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சிசர் கட் போட்டு அடையாளப்படுத்திக்கிட்டேன். இதுதான் வந்து மெயின் கிளாத்து. இந்த மெயின் கிளாத்தில் அவங்க வந்து நமக்கு வந்து ஓ நாலாக ஃபோல்டு பண்ணோமா பண்ணோம்னா நம்ம அவங்களோட ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்குருவோம். கரெக்டாக வருது. அதனால் இது வந்து ரெண்டு கரையும் ஒன்று சேர்த்து நம்ம கட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ ஒரு பக்க கரையை மட்டும் நாலாக ஃபோல்டிங் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அவங்க அந்த சின்ன கரை மட்டும் போதுன்ட்டாங்க, அந்த பெரிய பார்டர் வேணான்ட்டாங்க. அதனால் அதை கட் பண்ண போகிறேன். இப்போ பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எக்ஸ்ட்ரா அரை இன்ச் இருக்கிற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன் மேலே.
இப்போ கீழே அந்த சின்ன கரைக்கு கீழே கொஞ்சம் கேப்பு வந்து ப்ளூ கலர் துணி இருக்குது. அந்த ஹாஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஸ்லீவுக்கு. இப்போ ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு நம்ம மெயின் கிளாத்லேயும். இப்போ பேக் பார்ட்டு இந்த மாதிரி போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து கிளாத் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்டுக்கு வருதாங்கிறத பாருங்கள். எல்லாத்துக்கும் எந்த மாதிரி நமக்கு வந்து ஜாயிண்ட் இல்லாமல் வருதுங்கிறத கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்து போட்டுக்கோங்க ஒவ்வொரு பக்கமாக. இப்போ வந்து பட்டிக்கு வந்து கொஞ்சம் பத்தாமல் வந்துச்சு கரெக்டாக. அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் முக்கால்வாசி பாகத்தை ஒத்தையாக மடித்து போட்டிருக்கேன் அந்த மெயின் கிளாத்தை. இப்போது ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட் போட்டால் அந்த கிளாத் வந்து கொஞ்சம் வந்து வெள்ளையாக இருக்கிற கிளாத் வந்து மேலே ஷோல்டரில் வர்ற மாதிரி இருக்குது. அப்படி வந்தால் நல்லா இருக்காது. நம்ம இந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் கட் பண்ணணும். அதனால் திருப்பி போட்டுக்கிட்டேன் நான் ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டுட்டு இப்போ பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் போட்டு பார்த்து கட் பண்ணிக்கோங்க. எப்படி வந்துச்சோ அப்படி தைச்சி கொடுப்போன்னு தைச்சி கொடுத்தா ஃபினிஷிங் வந்து சரி இருக்காது. நம்ம ஸ்டிச்சிங்கை வந்து அவங்க லைக் பண்ண மாட்டாங்க. வேறு கச வேறு டெய்லர்கிட்ட போகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த இதை பார்த்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரையிலும் நீங்கள் வந்து ஜாயிண்ட் போடாமல் ஸ்டிச் பண்ணுறதுக்கு எப்படி வருதுங்கிறத கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது பட்டியினுடைய அகலத்துலேருந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இருக்கிற மாதிரி சுற்றிலும் ஒரு ஹாஃப் இன்ச் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு, பட்டி எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் thanks for வாட்சிங் மை.